Koo Koo TV.
பீப்லாபூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அப்புறம் இங்க மீரான்னு பேர் கொண்ட ஒரு நம்பிக்கையான பெண் இருந்தா. அவ ஒரு சாதாரண வீட்ல தான் பிறந்தா. ஆனா அவளுடைய கனவு ரொம்ப பெரிய கனவு. அதாவது ஃபேமஸான ஷெஃப் ஆகணும்னு. சமைக்கிறதுங்கிறது அவளுக்கு கலை மட்டும் இல்ல, அவளுக்கு அது ஒரு பூஜை மாதிரி. அவ தன்னோட அம்மா கிட்ட புது புது விதமான சமையலை கத்துக்கிட்டா. அப்புறம் அவ புதுசா என்ன சமைச்சாலும் அந்த கிராமமே அவளை பாராட்டிக்கிட்டு இருக்கும். இது போல ஒரு நாள் அவளுடைய கனவு நிறைவேறதுக்கான தருணம் வந்தது. ஏன்னா அந்த கிராமத்து தலைவர் ஒரு போட்டியை பத்தி அறிவிச்சாரு.
கேளுங்க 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 கிராமத்து மக்களே, நம்ம கிராமத்துல ஒரு பெரிய போட்டி நடக்க போகுது.
அட தலைவரே, இப்போ என்ன புது போட்டி நடக்க போகுது?
பெஸ்ட் ஷெஃப் போட்டி.
என்ன பெஸ்ட் ஷெஃபுக்கான போட்டியா? அப்போ சமைக்கிற போட்டி நடக்க போகுதா?
ஆமா, நீங்க எல்லாரும் சரியா தான் கேட்டிருக்கீங்க.
தலைவர் ஐயா, ஒரே ஒரு கேள்வி, அதை நான் கேட்கலாமா?
அட இங்க பாருமா மீரா, நீ தான் ரொம்ப நல்லா சமைப்பல்ல, நீ இந்த போட்டியில கண்டிப்பா பங்கெடுத்துக்கணும்.
கண்டிப்பா தலைவர் ஐயா. ஆனா இந்த போட்டிக்கு என்ன பரிசு கொடுப்பாங்க?
பரிசா? இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நகரத்துல இருக்கிற பெரிய ஹோட்டல்ல செஃப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இதை கேட்டதும் மீராவோட இதய துடிப்பு வேகமா அடிக்க ஆரம்பிச்சது.
என்னாச்சுமா மீரா, நீ ஏன் இவ்வளோ அதிர்ச்சியா இருக்க?
ஒன்னும் இல்ல தலைவர் ஐயா, நான் இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிக்கணும். இது என்னுடைய கனவு. நான் ஒரு பெரிய ஷெஃப் ஆகணும்னு.
அட மீரா அக்கா, நீங்கள் தான் இந்த கிராமத்திலேயே அற்புதமான ஷெஃப்பு. இந்த போட்டியில் ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் நகரத்துக்கும் போயிடுவீங்க.
ஆமா மீரா, கல்லு அண்ணன் சொல்றது ரொம்ப உண்மை. நீ இந்த போட்டியில நிச்சயம் கலந்துகிட்டே ஆகணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. எல்லாரும் சரியா சொல்றீங்க. மீரா இந்த கிராமத்திலேயே திறமையானவ. நம்ம கிராமத்துக்கு பெருமையை தேடி தர போறவ. என்ன மீரா, நீ கலந்துக்குவல்ல?
சரிங்க தலைவர் ஐயா, உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களோட ஆசீர்வாதமும் இருந்தா நான் நிச்சயம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அப்புறம் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன்.
அட இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. நாங்க எல்லாரும் உனக்கு துணையா இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த போட்டியோட ஜட்ஜு நம்ம கிராமத்துக்கு வரப்போறாங்க.
நம்ம கிராமத்துக்கு ஏன் தலைவர் ஐயா?
அவங்க இங்க இருக்கிற ஏற்பாடுகள் எல்லாம் சரி பார்ப்பாங்க. அப்புறம் சில கேள்விகளும் கேட்பாங்க. நீ எதுக்கும் பயப்படாத. அவங்க கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொன்னா மட்டும் போதும்.
ஆனால் இந்த பரீட்சை எங்கே நடக்கும்?
நகரத்தில் நடக்கும் கல்லு. அவரு நகரத்தில் பெரிய ஷெஃபா இருக்காரு.
அதாவது சிட்டியோட பிரபலமான ஷெஃப் வரப்போறாங்களா? அதுவும் நம்ம பீர்பால்பூர் கிராமத்துக்கா? மீராவோட கவலை இப்ப இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏன்னா தலைவர் ஐயா அவங்க சிட்டில இருந்து இந்த கிராமத்துக்கு வரப்போறாங்கன்னு சொன்னதும் மீராவுக்கு தன்னோட வீட்டு ஞாபகம் வந்துடுச்சு. தான் வீட்டை நினைச்சபடி அவ மனசுல என்ன நினைச்சான்னா, அந்த பிரபலமான ஷெஃப் நம்ம கிராமத்துக்கு வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே. மீரா, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? ஏன் இந்த போட்டி உனக்கு பயமா இருக்கா? இல்ல ரீனா ஆண்டி, நம்ம ஊர்ல அடுப்பு அப்புறம் வைக்கோலை வச்சுதான் சமைக்கிறாங்க. ஆனா சிட்டிலெல்லாம் சிலிண்டர் வசதி இருக்கும்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி வைக்கோல் அடுப்புல சமைக்கிறது பிடிக்குமா சொல்லுங்க? புகை அப்புறம் மண் அடுப்புல சமைக்கிற நம்மளோட பாரம்பரிய உணவை அவங்க ஏத்துப்பாங்களா? இதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. நீ சொல்றது உண்மைதான். ஆனா உன் கையில மேஜிக் இருக்கு மீரா. அப்புறம் உன்னுடைய கனவை நீ இப்போ உண்மையாக்கி காட்டணும். ஆமா ரீனா ஆண்டி, நான் ஜட்ஜஸை என் சமையல்ல ஈர்க்க வச்சு ஜெயிச்சு காட்டுவேன். நான் என் மனசுல முடிவு பண்ணிட்டேன். கொஞ்ச நாள்ல பீப்புள்பூர் கிராமத்துக்கு 3 பிரபலமான ஷெஃப் ஜட்ஜஸ் அந்த ஊருக்கு வந்தாங்க. மொத்த கிராமமும் ஒரே ஆர்வமா இருந்தாங்க. கிராமத்து ஜனங்கள்லாம் அந்த ஜட்ஜஸை பார்க்கறதுக்காக ஒண்ணு கூடினாங்க. ஜட்ஜஸ் மீராவோட வீட்டுக்கு போனாங்க.
நீங்கள் தான் மீராவா?
ஆமா சார், நான் தான் மீரா.
உங்களோட கிராமத்தில் சிலிண்டர் மாதிரியான வசதியெல்லாம் இல்லையா?
இல்ல, இங்கே எங்களுக்கு மண் அடுப்பும் அப்புறம் பொருட்களோட உதவியால தான் சமைக்கிறோம்.
அப்படின்னா நீங்கள் இப்போ வரைக்கும் இந்த விறகுகளை வச்சு தான் சமைச்சிட்ருக்கீங்களா?
நான் இதே அடுப்புல சுவையான சமையலை சமைப்பேன். ஏன்னா இதுதான் எங்களுடைய பாரம்பரியம்.
மீரா, உங்களுக்கு இந்த போட்டியோட விதிகள்லாம் தெரியும்ல?
நாங்கள் வெறும் சுவை மட்டும் இல்லை, நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிப்போம். உங்களோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குது, நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்.
எனக்கு தெரியும் சார். இதனால தான் நான் இந்த போட்டியிலேயே கலந்துக்கிட்டேன் சார். நான் என்னுடைய முழு முயற்சி பண்ணுவேன், என்னுடைய கனவை நனவாக்குவேன். கொஞ்ச நேரத்துல அந்த போட்டியும் ஆரம்பமாச்சு. மீரா சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டா. அவ தான் கையால காஞ்சி போன ஒலையை எடுத்தா, எரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா கிராமத்தோட வேகமான காற்று மறுபடியும் மறுபடியும் நெருப்பு அணைச்சிக்கிட்டே இருந்தது.
இந்த பொண்ணு நிஜமாக சமைப்பாங்களா? இதே கேள்வி என் மனசுலையும் இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் கேஸும் முக்கியமான வசதிகளும் இல்லாமல் ஒருத்தவங்களால் எப்படி ஷெஃப் ஆக முடியும்? இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த அடுப்பு எரியுமா எரியாதான்னு தான். இவங்க எப்போ சமைப்பாங்கன்னு பார்க்கணும்.
அவங்க பேசுறது எல்லாமே மீராவுக்கு கேட்டுச்சு. இந்த தடவை அவ ஓலைகளை சரியா எடுத்து வச்சா. அப்புறம் நெருப்பை பத்த வச்சா. கொஞ்ச நேரத்துல அடுப்பு வேகமா எரிய ஆரம்பிச்சது. இந்த இடத்துல மீரா ஜெயிச்சிட்டா. அவ சிரிக்க ஆரம்பிச்சா. சமையல் பண்றதுக்கும் ஆரம்பிச்சிட்டா. அட அங்க பாருங்க, மீரா என்ன சமைக்கிறான்னு.
அவ சுவையான ரொட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கா.
அங்க பாருங்களேன், அந்த ரொட்டி மெல்ல மெல்ல உப்பி வருது. பாக்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா கல்லுன்னு?
அட ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ அவ என்ன பண்ணிகிட்ருக்கா?
இப்ப அவ மண்பானையில கீல நல்ல காரசாரமா பருப்பு சமைக்கிறா.
அடடா, இப்போவே எனக்கு எச்சி ஊற ஆரம்பிக்குதே.
மீரா சமைச்சுக்கிட்டு இருக்கிற உணவோட வாசனை நாலாபுறமும் பரவுச்சு.
அப்புறம் மீரா தோட்டத்திலிருந்து தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா கொண்டு வந்தா. அப்புறம் ஏதோ செய்ய ஆரம்பிச்சா.
இங்க பாருங்க ரீனா, இப்போ நம்ம மீரா காய்கறிகளை வச்சு அற்புதமான பொரியல் செய்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆமா தலைவர் ஐயா, ரொம்ப சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்புறம் அங்க பாருங்க, தேங்காய் வெல்லம் போட்ட அல்வாவும் ரெடி ஆயிடுச்சு. மீரா சமைச்சு வச்சிருக்கிற உணவுகள்ல இருந்து ரொம்ப அருமையான வாசனை வந்தது. அதனால ஜட்ஜஸோட மனசு அலைப்பாய ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த வாசனையில ஜட்ஜஸோட கண்கள் ஒளிர ஆரம்பிச்சது.
வாவ் வாவ், இந்த பொண்ணுக்கிட்ட கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஆமாம் பாருங்க, அவங்க சமைச்சதுலேருந்து எவ்வளோ நல்ல வாசனை வருதுல்ல. அட என்ன ஆகுதுன்னு பாருங்க, காற்று வேகமாக வீசுறதுனால விறகும் நல்லா எரியுது. இப்போ என்ன ஆகும்? அடடா இல்லை, அவ சீக்கிரமாக அடுப்பு அணைக்கலைன்னா அவ செஞ்ச சாப்பாடு எல்லாமே வீணாயிடும். பாவம், அவ கஷ்டப்பட்ட உழைப்பு எல்லாமே வீணாக போயிடும்.
அந்த கிராமம் மொத்தமும் இப்ப பயப்பட ஆரம்பிச்சது. அப்படி நெருப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கஷ்டப்பட்டது எல்லாமே பயனில்லாம போயிடும். ஆனா மீரா கொஞ்சம் கூட பயப்படல. அவ உடனே தண்ணியால நெருப்ப கட்டுப்படுத்தினா. அவளோட சமயோஜன புத்தி, புத்திசாலித்தனம் ஒரு பிரச்சனையை தவிர்த்துச்சு. இத பார்த்துட்டு ஜட்ஜஸ் இன்னமும் அசந்து போனாங்க.
உழைப்பு, அறிவு மீரா கிட்ட எல்லாமே இருக்கு. ஆமாம், இப்போ சாப்பாடோட சுவை தான் மீராவுக்கு பாராட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லும். அவ பெஸ்டான ஷெஃப் ஆவாளா இல்லையான்னு சொல்ல போகுது. அப்போ எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்? வாங்க உடனே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஜட்ஜஸ் 3 பேரும் மீரா கிட்ட வந்தாங்க. அப்புறம் அவங்க முன்னாடி சுட சுட பாஜ்ரா ரொட்டி, கீ போட்ட தால், கார சாரமான சப்ஜி, அப்புறம் இனிப்பான அல்வா இருந்தது.
அற்புதம் மீரா, வாவ், ரொம்ப சுவையா இருக்கு. மீரா, இது மாயாஜாலம். நீ ரொம்ப சுவையான ஹல்வா பண்ணியிருக்க.
ஜட்ஜஸுக்கு இந்த உணவு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா மீரா இப்பவும் கவலையோட இருந்தா. அவளோட இதயம் படபடன்னு இருந்தது. அவளால ஜெயிக்க முடியுமா? கொஞ்ச நேரம் அமைதிக்கு அப்புறமா மெயின் ஜட்ஜ் என்ன சொன்னார்னா,
மீரா, நீங்க கடினமான சூழ்நிலையிலையும் உங்க திறமையாலையும் நம்பிக்கையாலையும் எங்களை ஆச்சரியப்படுத்திட்டீங்க. நீங்க இந்த போட்டியில ஜெயிச்சிட்டீங்க.
கடைசியில என்னுடைய கனவு நிறைவேறிடுச்சு. இந்த மண் அடுப்பும் ஓலையும் தான் இன்னைக்கு எனக்கு உதவி செஞ்சது ஒரு நல்ல ஷெஃபா உருவாகிறதுக்கு.
வாவ் மீரா கண்ணா, உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு.
ரொம்ப நன்றி மீரா, நீ நம்மளோட கிராமத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட.
இப்போ நீ எங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும் மீரா.
<laughs> கிராமம் முழுக்க சந்தோஷமான சூழல் இருந்தது.
<laughs>
மீராவோட கண்கள்ல ஆனந்த கண்ணீர் தெரிஞ்சது. மீரா ஒரு விஷயத்தை நிரூபிச்சிட்டா. தன்னோட கனவை நனவாக்கிறதுக்கு கேஸ் சிலிண்டர் அப்புறம் காஸ்ட்லியான பொருட்கள் தேவையில்லைன்னு. உண்மையான வெற்றி உழைப்பு, நம்பிக்கை, பிடிவாதத்தோட சேர்ந்தது. கிராமத்து மக்கள் அவளை தலையில தூக்கி வச்சாங்க. ஜட்ஜஸும் சந்தோஷமா திரும்பி போனாங்க. ஆனா அவங்களோட சேர்ந்து மீராவோட பேரும் நகரம் முழுக்க எதிரொலிச்சது. இப்ப மீராவோட பயணம் ஆரம்பமாயிடுச்சு. கிராமத்தோட மண்ணுல இருந்து உலகத்தோட பெரிய சமையலறைக்கு. பாடம்: வளங்களின் பற்றாக்குறை உங்கள் கனவுகள் நனவாகுவதை தடுத்து விடாது. அப்படி உங்ககிட்ட உழைப்பும் அர்ப்பணிப்பும் இருந்தா நீங்க எந்த ஒரு நிலையிலையும் வெற்றியை அடைய முடியும்.
Koo Koo TV.